நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரீபெயிண்டிங் ஒர்க்கில் ரெண்டு ஸ்டூலு ஒரு கட்டிலுக்கு ஏஷியன் பெயிண்டில் வர பியூ லக்ஸரி வுட் ஃபினிஷில் டீக் உட் பாலிஷ் ஒர்க்கு. டீ குட்னா எல்லோ ஷேடில் கோல்டு கலரில் வர மாதிரி பாலிஷ் ஒர்க்கு பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு ஏ டு ஜெட் வந்து சொல்லி தர போகிறோம், காட்ட போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். நண்பர்களே, இது ரீபெயிண்டிங் ஒர்க் தான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சீலர் போட்டு பாலிஷ் ஒர்க்லாம் போட்டு ரொம்ப நாள் ஆகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே போயிட்டுருக்கு. இப்போ கொஞ்சம் டல்லாக இருக்குது. அதே மாதிரி சில இடத்துல பார்த்தீங்கன்னா டேமேஜ்லாம் இருக்குது. எல்லாத்துக்குமே இப்போ பட்டி பார்த்து பாலிஷ் ஒர்க் வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வுட்டை நல்லா க்ளீனாக வாட்டர் ஷீட்டில் நூற்றி எண்பது நம்பர் போட்ட நைஸ் ஷீட்டை வச்சு நல்லா க்ளீனாக தேய்ச்சிடலாம். தேய்ச்சிட்டு தொடச்சிட்டு பிறகு நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, எங்கெங்கே டேமேஜ் இருக்குது அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாக் பவுடர் மிக்ஸ் பண்ணி பட்டி பார்க்கணும். இப்போ இந்த சேர் பாருங்கள், க்ளீனாக தேய்ச்சாச்சு. தேய்ச்சி சுத்தம் பண்ணி வச்சுட்டோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சாக் பவுடரில் எப்படி வந்து பட்டி வந்து மிக்ஸ் பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட் நம்ம சாக் பவுடர் எடுத்துக்கிறோம். சாக் பவுடரில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நம்ம சீலர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சீலர் போட்டால் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாக் பவுடர் கிரிப்னஸ் கிடைக்கும். பாருங்கள், சாக் பவுடரும் கொட்டிட்டேன். அல்லது பார்த்தீங்கன்னா சீலர் போட்டேன். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்சி திணறு ஊற்றணும். என்சி திணருக்கு பதிலாக நம்ம பியூ திணறு கூட ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ மூணு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிட்டு பட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலராக தான் இருக்கும். நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, கலரை மாற்றுறதுக்கு இதில் நம்ம டீ குட்டு ஸ்டைனர் எல்லோ ஸ்டைனர் ஊற்றி மிக்ஸ் பண்ணோம்னா நம்ம என்ன பாலிஷ் பண்ணுறோமோ அதே மேட்ச் வந்துடும். பாருங்கள், சாக் பவுடரில் சீலர் போட்டேன். சீலருக்கு அடுத்து பியூ திணறு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து கலருக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் டீ குட்டு ஸ்டைனர் ஊற்றி மிக்ஸ் பண்ணுறேன். பாருங்கள், நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான சாக் பவுடர் பட்டி ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இப்போ அதாவது நீங்கள் அப்ளை பண்ண பஸ்ஸில் மேட்சாக வரலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட ஸ்டைனர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எங்கெங்கெல்லாம் டேமேஜ் இருக்கோ அங்கெல்லாம் அதை அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காஞ்ச உடனே மீண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் ஷீட் நூற்றி எண்பதால் க்ளீனாக தேய்ச்சிட்டு பாலிஷ் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சீலர்லாம் அப்ளை பண்ண அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம ரீபெயிண்டிங் ஒர்க்கில் டேரெக்டாக பாலிஷ் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சீலர் வந்து நம்ம எதுக்காக போடணும்னு பார்த்தீங்கன்னா நைஸாக வர்றதுக்கு தான். இப்போ நான் யூஸ் பண்ணுற இந்த சேரு கட்டிலாம் வந்து நைஸாக தான் இருக்குது. அதனால் டேரெக்டாக நம்ம வந்து பாலிஷ் பண்ணிக்கலாம். அதுவே ரொம்ப நாள் இருந்து அந்த பாலிஷ்லாம் போயிட்டு மரம் வந்து டேமேஜ் ஆகிருந்தால் நம்ம அந்த மாதிரி இடத்துக்கு நம்ம சீலர் அப்ளை பண்ணி தேய்ச்சோம்னா நைஸாக வரும். அதுக்கப்புறம் பாலிஷ் பண்ணணும். பாருங்கள் நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்து நல்லா காஞ்ச உடனே க்ளீனாக தேய்ச்சிட்டோம். தேய்ச்சி சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ பாலிஷ் வந்து அடிக்க போகிறோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பட்டி பார்த்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கலர் தெரியுது. நம்ம அதுக்கு என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டார்க்காக வந்து நம்ம ஸ்டைனர் போட்டு பாலிஷில் மிக்ஸ் பண்ணி நம்ம இதுக்கு மேட்சாக கொண்டு வரணும். நம்ம ஃபஸ்ட்டு எங்கெல்லாம் கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கும், நம்ம அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா டார்க்காக வந்து நம்ம இந்த ஸ்டைனர் ஊற்றி, அதாவது டீ குடி ஸ்டைனர் ஊற்றி மிக்ஸ் பண்ணி அதுக்கு ஒரு கோட் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக ஒரே கலராக மிக்ஸ் பண்ணி ஒரே ஈவனாக அடிக்கலாம். இப்போ கட்டில் ரெண்டு சேரு எல்லாமே க்ளீனாக தேய்ச்சி சாக் போட்டெல்லாம் பட்டி பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ தேய்ச்சி முடிச்சுட்டு நம்ம வந்து பாலிஷ் வந்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம பாலிஷ் எப்படி மிக்ஸ் பண்ண சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நண்பர்களே, ஏஷியன் பெயிண்டில் பியூ லக்ஸரி வுட் ஃபினிஷில் எக்ஸ்டீரியர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறுபா வந்து எம்ஆர்பி ரேட் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு எம்எல் வந்து பார்த்தீங்கன்னா பாலிஷும். இப்போ நான் ஓப்பன் பண்ணுற பாருங்கள், இது வந்து ஹார்ட்னரு. இது இது ரெண்டு மட்டும் தான் அந்த அட்டை பாக்ஸில் வரும். நான் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பாலிஷ் வந்து எடுத்து இந்த வாட்டர் கேனில் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் வந்து அந்த ஹார்ட்னர் கொஞ்சம் சேர்த்துக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா எட்நூறு எம்எலுக்கு இந்த இரநூறு எம்எல் ஒரு லிட்டரு மொத்தமாக மிக்ஸ் பண்ணால் வரும். ஆனால் மொத்தமாக மிக்ஸ் பண்ணி நம்ம வேஸ்ட் பண்ணுறதுன்றதால கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கிற தேவைன்ற அளவுக்கு. இப்போ பாருங்கள், நான் ஹார்ட்னரு, அதுக்கடுத்து பாலிஷு, தேவையான அளவு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டீ குட் ஸ்டைனர் வந்து ஆட் பண்ண போகிறேன். அந்த ஒரு லிட்டரு இருக்கிற அந்த பாலிஷில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நானூறு எம்எல் எடுத்துட்டிங்கன்னா அந்த ஹார்ட்னர் வந்து பார்த்தீங்கன்னா நூறு எம்எல் எடுத்துக்கணும். நீங்கள் அந்த ஸ்டைனர் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு ஊற்றிக்கலாம். நம்ம டீ குட்டுன்றதால டீ வந்து பார்த்தீங்கன்னா டீ குட்டு ஸ்டைனர் மட்டும்தான் ஆட் பண்ணணும். அப்போ தான் இப்போ நம்மளுக்கு கோல்டு கலரில் எல்லோ ஷேடில் நம்மளுக்கு பக்காவாக வரும். வேறு எந்த ஒரு ஸ்டைனர் மிக்ஸ் பண்ண தேவையில்லை. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் தேவையான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பியூ தின்னர் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஒரு லிட்டர் பாலிஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு எம்எல் ஆட் பண்ண சொல்லியிருப்பாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேவைன்ற அளவுக்கு எடுத்துன்னு இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி நான் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பியூ தின்னர் ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது இந்த பாலிஷில் வந்து பார்த்தீங்கன்னா பாலிஷு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்னரு, அதுக்கடுத்து டீ குட்டு ஸ்ட்ரைனரு, அதுக்கடுத்து இந்த பியூ தின்னர், இது நாலுமே மிக்ஸ் பண்ணி தான் நம்ம பாலிஷ் வந்து ரெடி பண்ணிக்க முடியும். இப்போ நல்லா நம்ம இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வைக்கணும். வச்சுட்டு அதன் பிறகு எடுத்து நம்ம பயன்படுத்தலாம். உடனேவா பயன்படுத்தலாம். ஆனால் அவங்க சொல்கிற விதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சா போதும். ஒரு அஞ்சு நிமிஷமோ அல்லது ஒரு மூணு மூணு நிமிஷமோ வச்சு வெயிட் பண்ணிவிட்டு அதன் பிறகு நம்ம அடிக்க ஆரம்பிக்கணும். அதே மாதிரி நம்ம இதை பயன்படுத்தும் போதுல ஒரு ஒன் ஹவர் டூ ஹவருக்குள்ளே, அதாவது பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு ஒன் ஹவருக்குள்ளே அடித்து முடிச்சிருங்க. ரொம்ப நேரம் நீங்கள் அப்படியே வச்சிங்கன்னா பாலிஷ் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டியாகிடும், வேஸ்ட் ஆகிடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணதை ஒரு ஒன் ஹவர் இல்லை ஒன்றரை ஹவருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அடித்து காலி பண்ணிட்டுங்க. அப்படி சப்போஸ் உங்களை அடித்து காலி பண்ண முடியலன்னா நீங்கள் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீத்தினரை ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா மறுபடியும் லூஸ் ஆகும். நீங்கள் மீண்டும் அதை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதெல்லாமே மிக்ஸ் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீ தின்னரோ ஹார்ட்னரோ பாலிஷோ இதெதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவோ கம்மியாக எடுத்துக்கிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஒன்றும் ஆகாது. இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேவைன்ற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கங்க. அதாவது ஹார்ட்னர் நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்தாலும் ஒன்றும் ஆகாது, கம்மியாக சேர்த்தாலும் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அந்த பாலிஷும் ஹார்ட்னர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற விதத்தில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஸ்டைனர் வந்து பார்த்தீங்கன்னா டீ குட்டு ஸ்டைனர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவைன்ற அளவு தான் ஊற்ற போகிறோம். நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணி அடிக்கும் போதில் நம்மளுக்கு அந்த கலர் போதும் அப்படின்னு நினச்சா நம்ம அப்படியே விடலாம். அல்லது கலர் நம்மளுக்கு இன்னும் இன்னும் பிரைட்டாக வரணும், இன்னும் எல்லோ ஷேடில் வரும்னு நினச்சின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அந்த டீ குட்டு ஸ்டைனர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா டீ குட்டு ஸ்டாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீன் லெக்கில் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அது ரெடிமேட்டாக தான் இருக்கும். நம்ம நூறு எம்எல் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நூறு எம்எல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபா வந்து ரேட் வந்து கொடுத்துருப்பாங்க அதில். இப்போ பாருங்க, நான் தான் எல்லாமே மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறேன்.
இப்போ நான் வந்து இந்த சேரை வந்து கிளீனாக தேய்ச்சிட்டு டேமேஜெல்லாம் பட்டி பார்த்துட்டு இப்போ டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலிஷ் வந்து அப்ளை பண்ணுறேன். எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். நம்ம ரெண்டு கோட்டிங் போட்டால் இன்னும் வேறு லெவலாக இருக்கும். நம்ம ஒரு கோட்டிங் போட்டுட்டு அதன் பிறகு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆகிட்ட பிறகு செகண்ட் கோட்டு போட்டிங்கன்னா இன்னும் பல பலன்னு செம்மையாக இருக்கும். நான் இப்போ யூஸ் பண்ணிக்கிற பாலிஷ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியரில் யூஸ் பண்ணுறது, வெளியில் யூஸ் பண்ணுறது தான். நம்ம வெளியில் அடிக்கிற பாலிஷ் வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே எங்கே வேணாலும் அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ சேரில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே தான் வைக்க போகிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கு அடிக்கலாம். இன்டீரியர் பாலிஷும் அங்கே அடிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர் வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிறேன். நம்ம ஜன்னலுக்கெல்லாம் பாலிஷ் பண்ணுற மாதிரி இருந்தால் எக்ஸ்டீரியர் பாலிஷ் வந்து யூஸ் பண்ணுவோம். ஏன்னா ஜன்னல் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் படுற மாதிரி இருக்கும். அந்த பாலிஷ் தான் இந்த எக்ஸ்டீரியர் பாலிஷு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். வீட்டுக்கு உள்ளே அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம், வெளில அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். பாருங்கள், நான் இப்போ வந்து அடிச்சிருக்கேன், எந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குது பாருங்கள். இப்போ கீழே வந்து அடிக்கலை. அந்த நான் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பட்டி வச்சு தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சு பாருங்கள். நம்ம அதுக்கெலாம் தனியாக வந்து கொஞ்சம் டார்க்காக கலந்து நாங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுதுன்றதால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் ஸ்டைனர் ஆட் பண்ணிட்டேன். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரெட் கலர் வேணும்னுச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் வுட் ஸ்டைனர் ஆட் பண்ணிக்கணும். இப்போ நான் அடிக்கிற பாலிஷ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெட் ஷேட் தெரியுது. இதுக்கு என்ன காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நான் டீ குட் ஸ்டைனரில் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா rose rose wood rose wood strainer வந்து ஆட் பண்ணிட்டேன். ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அடிச்சுக்கிற அந்த இதுக்கு வந்து மேட்ச் ஆகும். ரொம்பமா ஒயிட்டாக அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே அடிச்சுக்கிற கலர் மாதிரி மிக்ஸ் மாற்றுறதுக்காக பாலிஷில் வந்து பார்த்தோன்னா ரோஸ் வுட் ஸ்டெயினரும் டீ குட் ஸ்டெயினர் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி இப்போ அப்ளை பண்ணேன். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செகண்ட் கோட் போடுற பஸ்ஸில் டீ குட் ஸ்டெயினர் மட்டும் எல்லோ ஸ்டெயினர் மட்டும் ஊற்றி மிக்ஸ் பண்ணி அடிக்க போகிறேன். அப்போ தான் இப்போ நம்மளுக்கு ஃபுல்லாக இப்போ நம்மளுக்கு எல்லோ மாதிரி தெரியும், அதாவது கோல்டு கலராக தெரியும். நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு கட்டில் ரெண்டு ஸ்டூல் வந்து பார்த்தோன்னா பாலிஷ் போட்டு முடிச்சிட்டோம். நம்ம இதே மாதிரி தான் பார்த்தோன்னா புதுசாக வாங்குகிற கட்டிலுக்கும் சரி சேருக்கும் சரி இதே மாதிரி தான் வந்து பாலிஷ் ஒர்க் பண்ணணும். அதுக்கு என்ன செய்யணும்னு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு சீலர் வந்து அப்ளை பண்ணணும். சீலர் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ரோல் ஷீட் வச்சு நல்லா க்ளீனாக தேய்ச்சிட்டு சீலர் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணணும். சீலர் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் மிக்ஸ் பண்ணணும். சீலரு, அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்னரு, அதுக்கு அடுத்து ஸ்டெயினரு, அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பியூ தின்னரு, இது நாலுத்தையும் மிக்ஸ் பண்ணி இதே மாதிரி நீங்கள் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டிங் அடிச்சுட்டு வாட்டர் ஷீட் நூற்றி எண்பதில் க்ளீனாக தேய்க்கணும். மீண்டும் செகண்ட் கோடு சீலர் அப்ளை பண்ணி மீண்டும் வாட்டர் ஷீட் நூற்றி எண்பது அல்லது முந்நூற்றி அறுபது அந்த மாதிரி நைட் ஷீட்டில் தேய்ச்சிட்டு இப்போ நம்ம பாலிஷ் பண்ணல இதே மாதிரி நீங்கள் பாலிஷ் ரெண்டு கோட்டிங் போட்டிங்கன்னா பக்காவாக இந்த மாதிரி ஃபினிஷிங் கிடைக்கும். இந்த மாதிரி பெயிண்டிங் சம்மந்தமாக தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.